ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து சென்னை வந்திருக்கேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அவங்க வந்து இப்போது முன்னாடி இருந்த வீட்லேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறி இருக்காங்க. மீஷோவில் வந்து நிறைய ப்ராடக்ட் வாங்கி வச்சுருந்தாங்க. நிறைய பிரிச்சுட்டாங்க, பிரிக்காமல் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அதை நான் வந்தேன்னா அக்கா நான் பிரித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணலாம். ரேட் ரொம்ப கம்மியான ரேட்டில் வாங்கி வச்சுருந்தாங்க. அப்படியே உங்ககிட்ட காமிச்சிடலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, உங்களுக்கும் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து பீரோவில் ஒட்டுவோம்ல ஸ்டிக்கர். இது வந்து ஒரு ரோல் வாங்கினோன்னா ஒரு பீரோக்கு முன்னாடி ஒட்டிக்கலாம். இதோட ரேட்டு வந்து 250 ரூபா. 2 ஸ்டிக்கர் வாங்கி வச்சுருந்தாங்க அக்கா. இதை தான் அப்புறம் ஒட்டணும். நான் வந்ததுக்கப்புறம் தான் ஒட்டணும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஒட்டுறதுக்கு. 2 பேர் 3 பேர் சேர்ந்து ஒட்டியுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஒட்டணும். இது ஒட்டினதுக்கப்புறம் பீரோ எப்படி இருக்குங்கிற பிக்கையும் இது மேலே ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு ரோல் வந்து 250 ரூபா. ஒரு பீரோக்கு ஒரு ரோல் போதும். அந்த மாதிரி பீரோ எந்த சைஸோ அதை பார்த்து ஸ்டிக்கர் வாங்குங்க. இது வந்து சிவன் சிலை குட்டியாக வாங்கி வச்சுருந்தாங்க. பார்த்து அது ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு. இது வந்து 120 ரூபா. இது வந்து ஒரு ஷார்ட்டில் ஆல்ரெடி போட்டிருப்பேன். இது வந்து ஒரு சாம்பிராணி பாக்கெட் மாதிரிக்குள்ளே கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஸ்மெல் வராது, மனம் வராது. ஆனால் இதில் வந்து இதை சாம்பிராணியை பற்ற வச்சு நம்ம அது மேலே வச்சோன்னா அந்த புகை வந்து கீழே இருந்து வருமா, அது வந்து ஒரு அபிஷேகம் மாதிரி தண்ணீர் விழுகிற மாதிரி இருக்கும். பார்க்க லுக் நல்லாயிருக்கும். அதை லாஸ்ட்டாக வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற அதையும் நான் காமிச்சிருக்கேன். சாம்பிராணி பற்ற வச்சு அதையும் நான் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து 120 ரூபா. சைஸ் வந்து இவ்வளோ தான் இருக்கும். என் கையில் பார்த்துருப்பீங்கள்ல, தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து இது வந்து பாத்ரூமில் அப்புறம் வந்து நம்ம வீட்டில் ஆணி அடிக்காமல் எனக்கு செல்ஃப் வேணும் அப்படின்னா இது மாதிரி வாங்கி மாட்டிக்கலாம். ஒட்டணும். இது வந்து 6 பீஸ் இருந்துச்சு. 259 ரூபா சொன்னாங்க. 6 பீஸ்க்கு வந்து ஒட்டுற மாதிரி ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, பாத்ரூமில் வந்து டைல் இருந்துச்சுன்னா டைலில் நீங்கள் ஒட்டாதீங்க. ஒட்டினா ஃபஸ்ட்டு நிற்கும், அதுக்கப்புறம் விழுந்துடும். நீங்கள் நார்மல் சவுத்தில் ஒட்டினா மட்டும்தான் அது ஒட்டும். அப்புறம் ஒட்டிட்டு நீங்கள் உடனே அது மேலே பொருள் வச்சா அது கலண்டு வந்துடும். 24 மணி நேரம் விட்டுருங்க. ஒட்டிட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக அமர்த்தி ஒட்டிட்டு 24 மணி நேரம் கழித்து அது மேலே திங்ஸ் வைங்க. கொஞ்சம் லைட் வெயிட்டாக வைங்க. ஓவராக ஹெவியாக வச்சோன்னா அது வந்து கீழே விழுந்துடும். நான் அனுபவம், நானும் வாங்கி அங்கே ஒட்டி வச்சுருந்தேன், அதனால் சொல்கிறேன். கொஞ்ச நாள் தான் வரும், ரொம்பலாம் வெயிட் வச்சா. அதனால் லைட் வெயிட் பொருளாக நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 6 செல்ஃபு வந்து செல்ஃபாக இது என்னவோ ஒன்று. இது வந்து 259 ரூபா. ஒர்த்து தான், நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது எல்லாமே. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஸ்டாண்டு தானே இது. ஆமாம், இதுவும் ஒரு ஸ்டாண்டு தான். இதோட ரேட்டு வந்து 100 ரூபா தான். இது வந்து நம்ம ஆணி அடிக்கணும் கண்டிப்பாக. ஆணி அடித்து மாட்டிட்டு கீ செயின்ஸ் எல்லாம் லைனாக தொங்க ஒட்டிக்கலாம். அப்புறம் சார்ஜ் போட்டுட்டு ஃபோனையும் நம்ம இதில் வச்சுக்கலாம். இது ஒர்த்து தான். எல்லா பொருளுமே ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஒர்த்து தான். இது 100 ரூபாய்க்கு இது ஒர்த்து தான். இது வந்து ஸ்டீல் மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி நல்லா இருந்துச்சு. இதுவும் யூஸ்ஃபுல் தான், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. மீஷோவில் எனக்கு வந்து லிங்க் எப்படி கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியாது பார்த்துக்கோங்க. நான் சீக்கிரம் கற்றுக்கிறேன் அதை.
நீங்கள் போயிட்டு இதோட நேம் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்துடும். Meesho எப்போதும் பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும். தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. அக்கா நிறைய பொருள் வாங்கியிருந்தாங்க, நான் கம்மியாக தான் வீடியோ எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டை அந்த பொருள் எல்லாத்தையும் காமிச்சு அவங்க மாட்டி வச்சுருப்பாங்க, அங்கங்கே காமிச்சு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து சிலிண்டர் வைக்கிற ஸ்டாண்டு. இதோட ரேட் வந்து 200 ரூபா, 200. இதுவும் ஒர்த்து தான். அவங்க சொன்னாங்க, எங்கேயோ கடையில் போய் நான் கேட்டேன், ரேட் அதிகமாக சொன்னாங்க, அதனால் மீஷோவில் ஆர்டர் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவும் ஒர்த்து தான் நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஸ்டாண்டு வந்து இது பாத்திரம் கழுவி வைப்போம் இல்லையா கிச்சனில். இது வந்து ரொம்ப நாளாக நான் வாங்கலாமான்னு மீஷோவில் பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. அக்கா வாங்கி வச்சுருந்தாங்க. நான் வந்து என்ன நினச்சேன், பெருசாக இருக்கும் போல் சைஸ் அப்படின்னு நினச்சேன். ஆனால் குட்டியாக தான் இருக்குது. இதோட ரேட் வந்து 200 ரூபா. இது வந்து என்னென்னா, கழுவி நம்ம இதில் வச்சோன்னா தண்ணி இதிலே வடிஞ்சு நம்ம சிங்குக்கிட்ட வச்சோன்னா சிங்கில் விழுகிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். கீழே வந்து செல்ஃபில் வந்து தண்ணி ஆகாது. இது வந்து ஸ்பூன்ஸு இந்த மாதிரி வச்சிக்கலாம், அதுக்கு வந்து யூஸ் ஆகும். வர்த்து தான். 200 ரூபாய்க்கு இது போதாதா? தாராளமாக போதும். அப்புறம் அவ்வளோதானே. ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்டில் வந்து எனக்கு ஆறுதலாக வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. யூடியூப்பில் சொல்லாதவங்க வாட்ஸ்அப்பில் வந்துலாம் சொன்னீங்க நிறைய. எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளோ தான் வந்து நம்ம மேலே பொறாமைப்பட்டு இப்போ சில பேர் நம்ம மனசை கஷ்டப்படுத்தினாலும் இந்த மாதிரி ஆறுதலான வார்த்தைகள் கேட்கும்போது மனசுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லவங்க நிறைய இருக்காங்க என்னைய சுற்றி, அது மட்டும் எனக்கு தெரியுது. நிறைய பேர் யூடியூப்லேயும் கமெண்ட் பண்ணாங்க, வாட்ஸ்அப்பில் தனியாக வந்தும் என்கிட்ட வந்து பேசினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் அன்பே வந்து எனக்கு மிகப்பெரிய கிஃப்ட்டு தான். இது வந்து பார்த்தீங்களா, அந்த சாம்பிராணி வச்சோன்னே கீழேருந்து புகை வருது பார்த்தீங்களா? அழகாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணதும் சரி ஆறுதலாக, வாட்ஸ்அப்பில் வந்து ஆறுதல் சொன்னவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதை தவிர்த்து வேறு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியலை. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you.